அதிகமாக ஓதும்போது அந்த நோன்புக்கு சிறப்பு இருக்கிறது. அப்போ ரமலான் மாதத்தில் நோன்புக்கு கூட குர்ஆன் மூலமாக தான் சிறப்பு கிடைக்கிறது. அந்த ரமலான் மாதத்தில் லைலத்துல் கத்ர் இரவுன்னு சொல்கிறோம். அதற்குரிய சிறப்பு எதனால் ஏற்பட்டது? குர்ஆனுக்கு சிறப்பா லைலத்துல் கத்ருக்கு சிறப்பா அப்படின்னு பார்த்தா, லைலத்துல் கத்ர் ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அதே நேரத்தில் அந்த லைலத்துல் கத்ருக்கு சிறப்பு எப்படி வருகிறது? அந்த இரவிலே குர்ஆனை அருளியதின் காரணமாகத்தான். குர்ஆனுக்குத்தான் அங்கே மகுடமாக இருக்கிறது, குர்ஆனு தான் அங்கே சிறந்து விளங்குகிறது. லைலத்துல் கத்ருக்கு ரமலான் மாதம் சிறப்பு பெறுகிறது என்றால், லைலத்துல் கத்ர் மூலமாக ரமலான் மாதம் சிறப்பு பெறுகிறது என்றால், அந்த லைலத்துல் கதிரே சிறப்பு பெறுகிறது ரமலான் குர்ஆன் மூலமாகத்தான். அதன் மூலமாகத்தான் அது மகுடமாக இருக்கிறது. இன்னும் சொல்வதாக இருந்தால், இந்த குர்ஆன் இருக்கிறதே, நாம் மற்ற உலக வாழ்க்கையிலே எத்தனையோ நல்ல அமல்களை, நல்ல வணக்கங்களை நாம் செய்கிறோம். சதகா புரிகிறோம், தர்மம் ஜகாத் கொடுக்கின்றோம், ரமலான் மாதத்திலே நோன்பு நோக்கிறோம். இப்படி பல அமல்களை நாம் செய்கிறோம் இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில. ஆனால் நம்முடைய வாழ்க்கை மறுமை வாழ்க்கை. அந்த மறுமை வாழ்க்கை என்பது மரணம். மரணத்திற்கு பின்பு நம்முடைய எல்லா அமைதி விட்ட அமல், அந்த நன்மையை மறுமையிலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த சதகா ஜாரியாவாக நடை நடைபெற்று கொண்டிருக்கின்ற போது அது கிடைக்கிறது. ஒரு பள்ளிவாசலை கட்டணும், அந்த பள்ளிவாசல் இருக்கும் போதெல்லாம் அங்கே தொலை வைக்கப்படும் போதெல்லாம் அந்த நன்மை கிடைத்து கொண்டே இருக்கும் மையத்துக்கு. அது சதகத்துன் ஜாரியா. இதே மாதிரி மதரசாவாக இருக்கட்டும், மதரசாக்காக வேண்டி நாம் செலவழிக்கக்கூடிய இப்படி காலங்காலமாக அந்த நன்மை கிடைக்கிறது. மூன்றாவது வலதுன் சாலிஹ். இந்த மூன்று அமல்களும் துன்யாவில் நாம் செய்துவிட்ட அமல்கள், புரிந்துவிட்ட அமல்கள். இதை நான் மௌத்துக்கு பிறகு சதக்கா கொடுக்கிறேன் அப்படின்னு செய்ய முடியுமா? செய்ய முடியாது. மௌத்துக்கு பிறகு கற்றுக் கொடுக்கிறேன் என்று ஏதாவது ஒரு கல்வியை நான் க எப்படி குர்ஆனை ஓதினாயோ அதே மாதிரி எங்க சொர்க்கத்தில் இருக்கிற போது குர்ஆனை ஓத வைக்கின்றான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா. அப்போ ரமலான் மாதத்தில் குர்ஆன் ஓதுவதின் காரணமாக அந்த பழக்கம் இருக்கின்ற காரணமாக நாம் அமல் செய்தால்தான் நன்மை உண்டு. ஆனால் மறுமையிலேயே இந்த குர்ஆன் நமக்கு சிறந்து விளங்குகிறது. இந்த அமல் மட்டும்தான் மறுமை வரை நீடிக்கிறது என்பதனை நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த மறுமையினுடைய நன்மைகளை குர்ஆன் வாயிலாக கிடைக்கக்கூடிய நன்மைகளில் ஒரு மாணவன் குர்ஆன் ஓதுகிறான், அவன் மனனம் செய்து முடிக்கின்றான். இதன் வாயிலாக அவனுக்கு மட்டும் சிறப்பு இல்லாமல் மறுமையிலே அவனுடைய பெற்றோர்களுக்கு, ஒரு நீண்ட ஒரு ஹதீஸ், அவனுடைய பெற்றோர்களுக்கு தாஜுல் கராமா, சங்கைக்குரிய ஒரு மகுடம் அவனுக்கு கொடுக்கப்படுகிறது அவனுடைய பெற்றோருக்கு. ஏன்? இந்த குழந்தைகளை பிள்ளைகளை யார் குர்ஆன் ஓத வைக்கிறார்களோ, ஹிஃப்து பண்ண வைக்கின்றார்களோ, அந்த பெற்றோர்களுக்கு தாயாக இருக்கட்டும் தந்தையாக இருக்கட்டும், அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மறுமையில கண்ணியப்படுத்துகின்றான். தாஜுல் கிராமா, தாஜுல் வகார், கண்ணியத்திற்குரிய ஒரு மகுடத்தை, தாஜ் இந்த கிரீடத்தை.